ஐகான் ஸ்டார் அல்லு அர்ஜுனின் மிரட்டலான நடிப்பில் சுகுமார் இயக்கத்தில் ஏஜிஎஸ் நிறுவனம் வழங்கும் புஷ்பா டூ the rule உலகமெங்கும் வெற்றி நடை போடுகிறது.
ப்ரோ, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரப்போகுது. இயர் எண்ட்ல நம்ம என்ன பண்ணலாம்?
வருஷம் வருஷம் என்ன பண்ணுவோம், அதுதான் பண்ண போறோம்.
ஆமா, ரெசல்யூஷன் தானே சொல்றீங்க.
ம்,
எப்பயும் ஜிம் போறது அது இதுன்னு ரெசல்யூஷன் எடுத்துட்டு அப்படியே விட்டுருவோம்ல. அந்த மாதிரி இல்லாம இந்த டைம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலான்னு ஒரு உருப்படியான ரெசல்யூஷன் எடுக்கலாம்னு இருக்கேன்.
சூப்பரான மேட்ரு.
ம்.
இப்ப நமக்கு ஒரு நல்ல வாய்ப்புனா அது மியூச்சுவல் ஃபண்டு தான்.
ஆமா.
மியூச்சுவல் ஃபண்ட்ல நீ நிச்சயம் இன்வெஸ்ட் பண்ணலாம்.
ஆ, எல்லாருமே சொல்றாங்க மியூச்சுவல் ஃபண்ட்ல முதலீடு பண்ணுங்க அது இதுன்ட்டு. ஆனா எப்படி பண்ணணும், எங்க பண்ணணும்னு யாருமே சொல்ல மாட்டேங்கிறாங்களே ப்ரோ.
சொல்ல மாட்டேங்கிறாங்கல்ல, இனிமேல் சொல்லுவாங்க.
ம்.
ஏன்னா விகடன்லயே லாபம்ங்கிற ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் முதலீடு பண்ற மாதிரி ஒரு விஷயங்களை ஆரம்பிச்சிருக்காங்க. அதுல உன்னோட வயசு, உன்னோட சேலரி, உன்னோட எதிர்கால திட்டம், உன்னோட ரிஸ்க்கு, இதெல்லாத்தையும் பொறுத்து உனக்கான ஃபண்டை கரெக்டா சூஸ் பண்ணி கொடுப்பாங்க.
ம். சரி, இந்த முதலீடுனா பணம் போடுறோம்ல, யாரை நம்பி நம்ம போடுறது?
ம், உஷாரா தான் இருக்க. ஆம்ஃபின்னு சொல்லுவாங்க, Association Mutual Funds of India. இவங்க வந்து செபி கீழே வருவாங்க. செபியில ஃபைவ் எக்ஸாம் எழுதி முடிச்சவங்க தான் உனக்கான மியூச்சுவல் ஃபண்ட் என்னங்க சஜஸ்ட் பண்ணுவாங்க.
ம்.
அதனால நீங்க தாராளமா வந்து இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கலாம்.
ஓகே, ஆரம்பிச்சிருவோம் ரெசல்யூஷனை.
ஆமா, நீங்க மட்டும் இல்ல, யார் யாரெல்லாம் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற அந்த நம்பருக்கு உடனே கால் பண்ணி நீங்க பேசுங்க. முழுசா தெரிஞ்சுக்கணும்னா கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனை விரிவா நீங்க படிங்க, நிச்சயம் இன்வெஸ்ட் பண்ணுங்க.
விகடன் குழும நிறுவனங்களில் ஒன்றான விகடன் வெல்த் பிரைவேட் லிமிடெட் லாபம் ஆம்பி பதிவு பெற்ற மியூச்சுவல் ஃபண்ட் விநியோக நிறுவனமாகும். ஏ ஆர் என் எண் மூன்று ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து. மியூச்சுவல் ஃபண்ட் முதலீடுகள் சந்தை அபாயங்களுக்கு உட்பட்டவை. திட்டம் தொடர்பான அனைத்து ஆவணங்களையும் கவனமாக வாசிக்கவும்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. புஷ்பானா flower இல்லடா ஃபயர்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் டெல்லியில இருந்து ஃபயர் விட்டுருக்காங்க.
ம்.
புஷ்பான்னு சொன்ன உடனே சம்பர கடத்தல் பண்றவங்க நினைச்சுக்காதீங்க. இது சில விஷயங்களுக்கு வந்து ஃபயரா பேசியிருக்கிறதுனால நம்ம வந்து சொல்றோம் அதை.
ஆமா, அதுவும் வந்து ரேர் ஃபயரா இருக்கு. இது இவ்வளவு நாள் பார்த்ததில்ல.
ஆமா.
இப்ப என்ன நடந்திருக்குன்னா, டெல்லியில இருந்து நேத்து காலையில டெல்லியில இருந்தாரு மாநிலங்களவையோட தலைவர், அஹ், துணை ஜனாதிபதியும் அவர் தான், ஜெகதீப் தன்கர். அவர் அப்படியே கிளம்பி சாயந்தரம் வந்து மும்பைக்கு ஒரு ஃபிளைட்டை பிடிச்சி வந்து அங்க ஒரு அரசு விழால கலந்துகிட்டு இருக்காரு. மத்திய வேளாண் துறை அமைச்சகம் தான் அந்த அரசு விழாவை நடத்திட்டு இருந்தாங்க. அதனால மத்திய வேளாண் துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் மேடையில உட்கார்ந்திருக்காரு. ரெண்டு பேரும் நல்லா கையெல்லாம் கொடுத்துக்கிட்டு நல்லா பேசுங்க அப்படின்லாம் சொல்லி அனுப்ப ஜெகதீப் தன்கர் அங்க நல்லாவே பேசியிருக்காரு. என்ன சொல்றாருன்னா, விவசாயிகளுக்கு என்னதான் வாக்குறுதி கொடுத்தீங்க, இதுக்கு முன்னாடி ஒரு அமைச்சர் இருந்தாரு, அவர் என்ன வாக்குறுதி கொடுத்தாரு, ஏன் போன வருஷமும் இந்த மாதிரி போராடினாங்க, இந்த வருஷமும் போராடினாங்க, விவசாயிகளை ஏன் நம்ம அரசு கண்டுக்கவே இல்லைங்கிற மாதிரி கேள்வி எல்லாம் கேட்டு அவங்கள வந்து பகைச்சுக்கிட்டோம்னா நம்ம பெரிய விலையை கொடுக்க நேரிடும் அப்படின்லாம் எச்சரிச்சு உடனடியா அவங்களுக்கு வேண்டியதை செஞ்சு கொடுங்க அப்படின்னு ஒரு அன்பு கட்டளையா சிவராஜ் சிங் சௌகானுக்கு போட்டிருக்காரு.
ம். ஆனா என்னன்னா கடந்த பத்து வருஷமா கண்டுக்கவே இல்லைங்கிறது அவர் வாயாலேயே சொல்லியிருக்காரு,
ம் மோடி ஆட்சியில விவசாயிகள் கண்டுகொள்ளப்படலங்கிறத துணை ஜனாதிபதி சொல்றாரா?
போட்டு கொடுத்திருக்காரு.
ம்.
அதே மாதிரி மக்களவை சபாநாயகருக்கு வருவோம்.
ம்.
அவைத்தலைவர் யாருன்னா ஓம் பிர்லா. அவர் கேட்காம கேட்காம நிறைய அமைச்சர் அவங்களே எழுந்துச்சு பேச ஆரம்பிச்சிடுறாங்க. அதனால டென்ஷன் ஆயிடுறாரு அவரு.
ம். Okay okay.
அஹ் விவாதம் நடந்துகிட்டு இருக்கப்ப இந்த சூரிய மின்சக்தி திட்டங்களை பத்தி விவாதம் நடந்துட்டு இருக்கப்ப பிரகலாத் ஜோஷி வந்து பேசிக்கிட்டு இருந்தாரு.
ம்.
உடனே அகிலேஷ் யாதவ் வந்து ஒரு கேள்வி கேட்டாரு. உடனே பியூஷ் கோயல் எந்திரிச்சு பதில் சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு.
ம்.
டென்ஷன் ஆயிட்டாரு அவரு.
ம்.
ஏங்க அவைத்தலைவர் சொன்னதுக்கு அப்புறம் தான் அமைச்சர் வந்து பேசணும், நீங்களே மைக் எடுத்துலாம் பேசிடக்கூடாது அப்படின்னாரு. அதே மாதிரி ஜோதிராதித்ய சிந்தியா ரொம்ப லென்த்தா பதில் சொல்லிக்கிட்டு இருந்தாரு. இவ்வளவு எல்லாம் சொல்லக்கூடாதுங்க, நான் சொன்ன உடனே கட்டுனா பேசாம உட்காந்துடணும்.
ம். நான் தான் டைரக்டர், கட்டு சொன்னா நிறுத்திடணும் அப்படின்னாரா?
ஆமா, அதனால நிறைய பேர் கேள்வி கேட்க வேண்டியது, நிறைய பேர் பதில் சொல்ல வேண்டியது இருக்கு.
ம்.
நீங்க பாட்டு லென்த்தா பேசிட்டா இருக்கா போறீங்க, நான் சொன்னோன்னே நீ பாடணும், நான் சொன்னா அமைச்சர்லாம் பதில் சொல்லணும், புரிஞ்சுதான்னு சொல்லிட்டு கிளாஸ் எல்லாம் எடுத்திருக்காரு பாஜக அமைச்சர்களுக்கே.
ஓகே, பியூஷ் கோயல், ஜோதிராதித்ய சிந்தியா ஓகே. அமித்ஷா பேசும்போது இப்படிலாம் நிறுத்த சொல்லுவாரா?
பொறுத்து இருந்தா பாக்கணும். இப்பதான் அமைச்சர் வரைக்கும் வந்திருக்காரு ஓம் பிர்லா, இது வரைக்கும் பார்க்காத காட்சிகள் இது எல்லாமே.
ஆமா. ஆமா, எல்லாமே அதுலதான் நமக்கு சில சந்தேகங்கள் வருது. பியூஷ் கோயலுக்கும் சிவராஜ் சிங் சௌகானுக்கும் ஸ்கெட்ச் போடுறாங்களா பிஜேபி தலைமை? ஏன்னா அவங்க எல்லாம் டார்கெட் பண்ற மாதிரி எல்லாம் பேசியிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு.
ஏன்னா சிவராஜ் சிங் சௌகானுக்கு மத்திய பிரதேச ஸ்கெட்ச் எல்லாம் போட்டாங்க, இருந்தா கூட ஜெயிக்க வச்சு திருப்பி வந்து உட்கார்ந்துருக்காரு இங்க அமைச்சரவையில.
ம். ம்.
அடுத்து அவரோட எய்ம் என்னவா இருக்கும்? நிதின் கட்கரி சொன்ன மாதிரி அமைச்சரா இருக்கவங்களுக்கு பிஎம் ஆகணும்னு ஆசை எல்லாம் இருக்கும், அது சொல்லல, மாநிலங்களுக்கு தான் சொன்னாரு அவரு.
ம். அதுக்கு இல்ல. இல்ல அவருக்கு ஒரு ஆசை இருந்திருக்குமோ என்னமோ, அதனாலதான் அவருக்கு வந்து எல்லா துறைகளையும் அஹ், கண்காணிக்கிற ஒரு பொறுப்பை வந்து மோடி கொடுத்திருக்காரு. மோடிக்கு நிகரான ஒரு பொ- பொறுப்புன்னுலாம் சொல்றாங்க. எந்த அமைச்சரையும் இவர் கேள்வி கேட்க முடியுமா சிவராஜ் சிங் சௌகான்? அதுதான் ஏதோ பிரச்சனை ஆயிருச்சுன்னு நினைக்கிறேன். ம்.
நீ எல்லாரும் கேள்வி கேட்கலாம், நான் உங்களுக்கு கேள்வி கேட்கிற பாருங்கன்னு தான் ஜெகதீப் தம்பர் வந்து கிளம்பி இருக்காரு.
Okay. C A P F, Central Armed Police Force, இது மத்திய பாதுகாப்பு படை, மத்திய உள்துறை அமைச்சகத்துக்கு கீழே இவங்க வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இதுல என்ன நடந்திருக்குன்னா, கடந்த ஐந்து ஆண்டுகள்ல இதுல வந்து எழுநூத்தி முப்பது ஜவான்கள் வந்து தற்கொலை பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஐம்பத்தஞ்சாயிரம் பேர் அந்த அஞ்சு ஆண்டுகள்ல எங்களுக்கு வேலை வேணாம் அப்படின்னு ராஜினாமா பண்ணியிருக்காங்க. சிலர் விருப்ப ஓய்வு கொடுத்துட்டு கிளம்பி போயிருக்காங்க. இதுக்கு என்ன காரணம்னு பாக்குறதுக்கு ஒரு குழு அமைச்சிருக்காரு அமித்ஷா. அந்த குழு வந்து சில விஷயங்களை இப்ப சொல்லியிருக்காங்க. அஹ் என்ன காரணம் அப்படின்னா, அந்த தற்கொலைகளுக்கு அதிக காரணமா இருந்தது ரொம்ப நேரம் வேலை பார்க்குறாங்க, அப்புறம் தூக்கம் இல்லாம வேலை பா-, வேலை பார்க்குறாங்க அப்படிங்கிறது காரணமா இருக்கு. அதை தாண்டி வந்து குடும்ப சூழல், அடிக்கடி நிறைய பேருக்கு விவாகரத்தாகுது, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து, அஹ், பிரச்சனையா இருந்திருக்கு அப்படின்னு வந்து தெரிய வந்திருக்கு. அதுவும் வந்து அந்த தற்கொலை பண்ணிக்கிட்டதுல எண்பது சதவீதம் பேர் ஊருக்கு போயிட்டு அந்த லீவு முடிஞ்சு இங்க வந்தோன்னே தற்கொலை பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான தரவுகள்லாம் வந்ததுனால இப்ப குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணாதது ஒரு பிரச்சனையா இருக்கு. அதை நாங்க சரி செய்வோம் அப்படின்னு வந்து மத்திய உள்துறை அமைச்சகம் சொல்லியிருக்காங்க.
ஓகே, மொத்தத்துல ஜவான்ஸ் அப்செட்டா இருக்காங்க, ஃபார்மர்ஸ் அப்செட்டா இருக்காங்க, பீப்புள் அப்செட்டா இருக்காங்க.
ம். ஆனா நீங்க மட்டும் எப்படி ஜெயிச்சுக்கிட்டே இருக்கீங்க அப்படி அப்படி.
பெரிய கேள்வியா தான் இருக்கு நமக்கு.
ம்.
இன்னொரு பக்கம் என்னன்னா, மத்திய பணியாளர் நலத்துறை இணை அமைச்சர் ஜிதேந்திர சிங் வந்து ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு.
ம். ஓகே.
இந்த மத்திய அரசு ஊழியர்களுடைய அந்த ஓய்வு வயதுங்கிறது அதிகரிக்கப்படுமாங்கிற ஒரு கேள்விக்கு அப்படின்னு எந்த விதமான பரிசீலனும் இல்லை, அது சரியான வயசு தான் அப்படின்ட்டு இருக்காங்க.
ம்.
அதே மாதிரி அரசியல்வாதிகளுக்கும் அது சரியான வயசு அறுபதான்னு சொல்லிட்டு ரிட்டையர் ஆனாங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
ஓகே. அது ஆவாங்களா? எழுவத்தஞ்சுக்கே போக மாட்டேன்னு உட்கார்ந்துருக்காங்க. சரி, இன்னொரு விஷயம், அதே மாதிரி இங்க எம்பி திருச்சி எம்பி தீப்பெட்டியில நின்னு ஜெயிச்சார்ல துரை வைகோ, அவர் வந்து கேள்வி கேட்டிருக்காரு. என்ன கேள்வி கேட்டிருக்காருன்னா, இந்த மாதிரி சீனியர் சிட்டிசன்ஸுக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் கட்டண சலுகை எல்லாம் இருந்தது அந்த ரயில் பயணத்துக்கு, அதை வந்து கொரோனான்னு சொல்லிட்டு நிறுத்தி வச்சிங்க. இப்போ கோவிட் முடிஞ்சு ரெண்டு வருஷம் ஆச்சு, இப்போ திரும்ப அந்த சலுகையெல்லாம் கொடுக்கலாம்ல அப்படின்னு கேள்வி கேட்டதுக்கு அதுக்கு அஸ்வினி வைஷ்ணவ், ரயில்வே துறை அமைச்சர் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கணும், அவர் வந்து பதில் சொல்லியிருக்காரு.
ம்.
என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்க ஏற்கனவே சொல்லிட்டோம், அந்த மாதிரி ஏற்கனவே சொன்ன பதில் தான் திரும்ப சொல்றேன்னு சொல்லிட்டு, ஒரு பயணி வந்து பயணிச்சு போகிறதுக்கு நூறு ரூபாய் ஆகுதுன்னா அதுல வந்து நாங்க ஐம்பத்தி நாலு ரூபா தான் வாங்குறோம், மீதி எல்லாம் மானியமா மத்திய அரசே பாத்துக்குது. இது நீங்க கேட்ட அந்த ரெண்டு பிரிவினருக்கு மட்டும் இல்லாம எல்லாருக்குமே இந்த மானியத்தை நாங்க கொடுத்துட்டு இருக்கோம், இதுக்கு மேல ஒன்றும் பண்ண முடியாதுங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
அதுக்கு இது பதிலே கிடையாது.
ம்.
அவங்க என்ன கேட்டாரு, சீனியர் சிட்டிசனுக்கு இருக்கா இல்லையா?
கேட்டாரு. அது வந்து இல்ல இல்ல ஆனா எல்லாருக்குமே மானியம் கொடுக்கும் போது அவங்களும் இதுக்குள்ளதானே வராங்க அப்படின்னு சொல்றாரு.
இல்ல
அது நூறு ரூபா ஆகுதான் இவங்க நஷ்டத்துல வந்து ரயில்வேஸ் போயிட்டு இருக்குங்கிறதையும் அங்க சொல்லி காட்டுறாரு.
சொல்லி குத்தி காட்டுறாரு.
ம்.
சரி, ஏன் ஏன் நஷ்டத்துல இருக்க ஓட விட்டுட்டு இருக்காங்க?
அதுக்குதான்.
அவ்வளவு மக்கள் வந்துகிட்டு இருக்காங்க, பிரைவேட் பஸ்ஸஸ் எல்லாம் வந்து லாபத்துல போகுதான்.
ம்.
இப்ப இந்தியா முழுக்க வந்து நரம்பு மாதிரி நெட்வொர்க் வச்சிருக்காங்க. அது ஏன் அவங்களால டெவலப் பண்ண முடியலங்கிறது ஒரு பெரிய கேள்விதான்.
இல்ல இப்படிலாம் கேள்வி கேட்டா அதை தனியார் கொடுத்துருவாங்கன்னு ஒரு பயமும் நமக்கு இருக்கு.
இன்னொரு விஷயம் என்னன்னா, எதுக்கு அஸ்வினி வைஷ்ணவ் பதில் சொல்றாருன்னு தெரியவே இல்லை. எங்கேயாவது வந்தா பேரை தந்தாருன்னா பச்சை கொடி காட்டுறது பிரதமர் மோடி தான்.
ம் மோடி தான். அதனாலதான் அவர் ரயில்வே துறை அமைச்சர்னு சொல்லி சொன்னேன். ஏன்னா மோடி ரயில்வே துறை அமைச்சர்னு நினைச்சிடக்கூடாதுல்ல.
ஆஹ் அதான் கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு எனக்கு. பதில் சொல்றதுக்கு மட்டும் அவரு, கொடியாட்டுறதுக்கு மட்டும் அவரா?
ம்.
என்னங்க இது நியாயம்?
பதில் சொல்றதுன்னா ஜி நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தாதான் வருவாரு.
பிரியங்கா காந்தி தலைமையில கேரளா எம்பிக்கள் எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து அமித்ஷா போய் மனு கொடுத்துருக்காங்க.
ம்
ஏன்னா வயநாட்டுல மிகப்பெரிய நிலச்சரி வந்து ஏற்பட்டுச்சு, மத்திய அரசாங்கம் நிறைய நீங்க பண்ணி கொடுப்பீங்கன்னு உத்தரவாதம்லாம் கொடுத்தீங்க, ஆனா அது வரைக்கும் எதுவுமே செய்யவே இல்லை, தயவு செஞ்சு சீக்கிரம் நடவடிக்கை எடுங்க, உதவிக்கரம் நீட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கை வச்சிருக்காங்க பிரியங்கா காந்தி. அந்த மனுவை வாங்கிட்டாரு பத்திரமா அமித்ஷா.
ஓகே. ம் ஏற்கனவே நேர்ல வந்து பார்த்துட்டு போனப்பே ஒன்றும் பண்ணல பிரதமர் மோடி. சரி, ராகுல் காந்தி வந்து இன்னைக்கு நாடாளுமன்றத்துல பிரஸ் பிரஸ் வந்து கேள்விலாம் கேட்டாங்க, அதானி பத்தி எப்படி அப்படின்னு கேட்டோம்னா அவர் ஒரு பதில் சொன்னாரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதானியும் மோடியும் வேற வேற இல்ல, அதானி அண்ட் மோடி இல்ல, அதானி ஈக்குவல் டு மோடி அப்படின்ட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது அவருக்கு எதிராகவே அவர் விசாரணைய நடத்துவாரா? அதனால வந்து நடத்த மாட்டாரு மோடி அதானிக்கு எதிரா, ஏன்னா அது அவருக்கு எதிராகவே நடத்துற மாதிரி மாறிடும் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு.
ஓகே, அவர் பேசியிருக்காரு.
ம் ம்
இன்னொரு பக்கம் என்னன்னா, சசி தரூர் காங்கிரஸ் எம்பி, அவரும் கேரளால இருந்து வென்ற ஒரு எம்பி தான் அவரு.
ஆமா. ம்
அவருடைய வீட்டுல செய்தித்தாள் படிச்சுட்டு ஓய்வா இருக்கப்ப அவர் வீட்டுக்கு ஒரு குரங்கு வந்திருக்கான்.
ஓகே.
குரங்கு வந்து ஒரு மடியிலேயே உட்காந்துருக்கான். ரொம்ப பசியா இருந்துன்னு சொல்லிட்டு வாழைப்பழம் எல்லாம் கொடுத்துட்டாங்க.
ம்
வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு அவர் மடியிலேயே தூங்கிருச்சான். அந்த போட்டோஸ் எல்லாம் எடுத்து போட்டு சோசியல் மீடியால நிறைய லைக்ஸ் எல்லாம் வாங்கிக்கிட்டு இருந்தாரு.
ஓ, குரங்கு அதுவாவே வந்து அவர் மடியில படுத்துச்சா?
அதுவாவே வந்து வந்து போட்டோஸ் பாக்குறப்ப நிகழ்ச்சியா தான் இருந்துச்சு. ஆனா என்னன்னா
ஓகே, போட்டோஸ் பாக்குறோம், அதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சுன்னு தெரியலையே ப்ரோ.
தெரியல, ஆனா பிஜேபி காரங்க பாத்தீங்கன்னா அனுமர்
ம் ம்
ஹனுமர் வந்து அவரோட மடியில எல்லாம் உட்காந்துருக்குன்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்.
அது விலங்கு விலங்கா பார்க்கலாம். அதுல கூட பத்தியா அரசியல்.
ஏக்நாத் ஷிண்டே மகாராஷ்டிரா அரசியல் மட்டும் இல்லாம இந்திய அரசியல்லே ஒரு மாடலா மாத்துனாங்க அவரை, பிஜேபி தான் மாத்துனாங்க அப்படின்லாம் சொன்னாங்க. ஒவ்வொரு மாநிலத்திலையும் யாரு ஏக்நாத் ஷிண்டே அப்படின்லாம் பேசிட்டு இருந்தாங்க. இப்ப ஏக்நாத் ஷிண்டேவே ஓரமா உட்கார வச்சுட்டு நடுவுல வந்து தேவ-, Devendra Fadnavis முதல்வரா உட்கார போறாரு. அஹ் இப்ப நம்ம பேசிக்கிட்டு இருக்க டைம்ல அந்த பதவியேற்பு விழா நடந்துட்டு இருக்கும். இந்த பதவியேற்பு விழாவுக்கு முன்னாடி அவர் யாரு அப்படிங்கிறத சின்னதா பார்த்தோம்னா, அவரோட அப்பா வந்து ஆர்எஸ்எஸ்ல இருந்திருக்காரு. அவங்களுக்கு வாரிசு அரசியல் பிடிக்காது, இருந்தாலும் வந்து சரி மகன் வந்து இந்த மாதிரி பிஜேபியில போட்டு நம்ம ஆர்எஸ்எஸ்ல தானே இருக்கோம்னு சொல்லிட்டு அவர் பிஜேபியில அனுப்பிச்சுட்டு இருக்காரு.
ம்.
அதுல அவங்க அப்பா வந்து சின்ன வயசுல இருக்கும்போது, Devendra Fadnavis சின்ன வயசுல இருக்கும்போது எமர்ஜென்சில இந்திரா காந்தி சிறையில அடைச்சாங்களா நிறைய தலைவர்களை.
ம்.
அப்ப இவரும் அவங்க அப்பாவையும் உள்ள அடைச்சோன்னே இவர் இந்திரா காந்தி பள்ளியில தான் படிச்சுட்டு இருந்திருக்காரு. இந்த பேர் இருக்க பள்ளியில நான் படிக்க மாட்டேன்னு அடம் பிடிச்சு அப்படியே வந்து வெளியே போனவர்.
ம்.
இப்போ வந்து என்ன பண்ணியிருக்காரு, துணை முதல்வர் இருந்தாலும் பரவாயில்லன்னு இவ்வளவு நாள் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருந்ததுக்கு இப்போ முதல்வர் பதவியை வாங்கிட்டாரு.
ம்.
So home ministry Eknath Shinde கொடுக்குறாங்களாங்கிறதெல்லாம் அஞ்சரை மணி ஆறு மணிக்கு மேலதான் தெரிய வரும்.
ஓகே, நாளைக்கு அப்டேட் பண்ணுவோம்.
ம்.
இன்னொரு பக்கம் என்னன்னா, அசாமோட முதல்வர் ஹிமந்தா பிஸ்வா அவர் உத்தரவு வந்து போட்டிருக்காரு.
ம்.
ஏற்கனவே அந்த மாநிலத்துல இந்துக்கள், ஜைனர்கள், சீக்கியர்கள் இருக்கிற பகுதிகள் எல்லாமே அந்த மாட்டு இறைச்சி விற்கக்கூடாது, அஞ்சு கிலோமீட்டர் சுற்றளவுல.
ம்.
இப்ப அந்த மாநிலம் முழுக்கவே மாட்டு இறைச்சி விற்கக்கூடாதுங்கிற உத்தரவு வந்து போட்டிருக்காரு.
ஓகே.
அதே மீறி யாராவது வித்தாங்க, யாராவது சாப்பிட்டாங்க அப்படின்னு தெரிய வந்துச்சுன்னா மூன்று ஆண்டுகள் இருந்து அஞ்சு ஆண்டு வரைக்கும், சாரி எட்டு ஆண்டு வரைக்கும் சிறை. அபராதம் பாக்குறப்ப மூணு லட்சத்துல இருந்து அஞ்சு லட்சம் வரைக்கும் அபராதம்.
ஓகே. இதுல அசாம்ல வந்து அதிக அளவுல இஸ்லாமியர்கள் இருக்கதும் ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம்தான். பட் ஒரு மதச்சார்பற்ற நாட்டுல உணவு சுதந்திரத்தை பறிக்கிறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு இப்ப எழுந்திருக்கு. நம்ம ஊர் வடிவேல் காமெடி வந்து மத்திய பிரதேசம் வரையும் போயிருக்கு. அங்க புர்ஹான்பூர் அப்படிங்கிற மாவட்டத்துல ஒருத்தர் ஆட்சியர் அலுவலகத்துக்கு ஆறு மாசமா அலைஞ்சுக்கிட்டே இருந்திருக்காரு ஒரு விவசாயி. அவர் பேரு தேவ்தாஸ் ரத்தோர்னு சொல்றாங்க. அவர் வந்து அப்படியே போய் போயிட்டு வந்திருக்காரு, எதுவுமே கண்டுக்கல. ஒரு நாள் வந்து என்னன்னா பேப்பர்லாம் கீழே விரிச்சு போட்டு என்னோட கிணத்தை காணோம் அப்படின்னு புலம்புனோன்னா மாவட்ட ஆட்சியர் வந்து என்னன்னு பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
எல்லா டாக்குமெண்ட்டையும் வாங்கி பார்த்தோம்னா, ஆமா கிணறு இவரோட நிலத்துல இல்லையே அப்படின்னு பார்க்கும்போது இவர் ஒரு பாதி நிலத்தை வந்து அவரோட மாமா பேருக்கு மாத்திருக்காரு. அதோட போயிடுச்சு அந்த கிணறு அப்படிங்கிறது அதுக்கப்புறம் கண்டுபிடிச்சிருக்காங்க. இது எப்படி போயிருச்சு அப்படின்னா, அந்த ரிஜிஸ்டரை வந்து அஹ், இடத்த பிரிக்கும் போது மது போதையில இருந்திருக்காராம். அதனால இவரோட விவசாய நிலத்தோட வர வேண்டிய கிணறு அவங்க மாமா எடுத்துக்கிட்ட நிலத்தோட போயிடுச்சு. தப்பா வந்து அஹ், பங்கிட்டு கொடுத்துருக்காங்கிறத இப்ப கண்டுபிடிச்சு நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க.
இந்த மாதிரி கூத்தெல்லாம் வட இந்தியாவில் நடக்குது.
ம்.
இன்னொரு பக்கம் என்னன்னா, அந்த புஷ்பா டூ வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. ஹைதராபாத்ல ஸ்பெஷல் ஸ்கிரீனிங்க்கு வந்து அல்லு அர்ஜுன் வந்துருக்காரு. வர்றப்ப கூட்ட நெரிசலாகி ரேவதி அப்படிங்கிறவங்க வந்து உயிரிழந்திருக்காங்க அந்த கூட்ட நெரிசல்ல மூச்சு திணறி. ஒரு குழந்தைலாம் கூட இப்போ ஆபத்தான நிலையில மருத்துவமனையில அட்மிட் பண்ணதான் வந்து தகவல்லாம் வெளியாகிக்கிட்டு இருக்கு. ஏன்னா ஏன் அந்த செய்தியை சொல்லணும்னா, புஷ்பா ஒண்ணு வந்தப்பவே டெல்லின்னு நினைக்கிறேன், அங்க ரோட்ல போய்கிட்டு இருந்த ஒரு இளைஞர் வந்து புடிச்சு புஷ்பா படம் பார்த்துட்டு வந்த வெறியில அவரை கொன்னுட்டாங்க. கேட்டா நான் புஷ்பா படம் பார்த்துட்டு வந்தா கொன்னுட்டேன் அப்படின்லாம் வந்து சொன்னாங்க.
ம்.
அந்த இளைஞர் ஸ்டேட்மெண்ட்லாம் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ புஷ்பா டூ வேற ரிலீஸ் ஆயிருக்கு.
ம்.
கொஞ்சம் ஜாக்கிரதையா தான் இருக்கணும் நம்ம எல்லாருமே. அஞ்சாவது ஐபிஎஸ் மாநாடு சண்டிகர்ல தொடங்கி இருக்கு. தொடக்க விழாவில் பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் கலந்துக்கிட்டாங்க.
ம்ஹும்.
அதுல வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த வருண் ஐபிஎஸ் திருச்சியோட எஸ்பி வந்து பேசியிருக்காரு. அவர் பேசுறப்ப நாம் தமிழர் கட்சியை பத்தி நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருந்தாரு. இது ஒரு பிரிவினைவாத கட்சி, பாருங்க என்னையும் என் குடும்பத்தை பத்தி எவ்வளவு தூரம் அவதூறா வந்து பேசிடுவாங்கிறதையும் அங்கெல்லாம் போட்டுலாம் கூட வந்து காட்டியிருக்காரு.
ம்.
பிரிவினைவாத கட்சி, இதை வந்து இந்த கட்சியை கண்காணிக்கணுங்கிறதையும் அங்க கோரிக்கையா வந்து வச்சிருக்காரு.
ம். அதுக்கு வந்து அண்ணன் இன்னைக்கு பதில்லாம் சொல்லியிருக்காரு. சீமான், நீ எத்தனை நாள் காக்கி சட்டை போட்டுட்டு இருந்துருவ, மோதி பார்க்கலாம் வா பாத்துக்கலாங்கிற மாதிரிலாம் பேசியிருக்காரு.
ஒரு ஐபிஎஸ் அதிகாரியே சவால் விட்டு கூப்பிட்டா என்ன சொல்றது?
ம். ஆமா, கூப்பிட்டுருக்காரு. அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயமும் பேசியிருக்காரு. இந்த பேரிடர் நிவாரண நிதி அதை வந்து கொடுக்கவே மாட்டேங்கிறாங்கல்ல மத்திய அரசு. அப்படி கொடுக்காத அரசுக்கு நம்ம ஏன் இங்க இருந்து நிதி அனுப்பணும்?
ம்.
நம்ம கிட்ட வரியெல்லாம் வாங்கிட்டு திரும்ப வந்து நமக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதனால வந்து பிரிட்டிஷ் ஆட்சி காலத்துல இருந்த மாதிரி நம்ம வரி கொடுக்க முடியாது அவங்களுக்கு அப்படின்னு இந்தியர்கள் ஒரு முடிவு எடுத்தாங்கல்ல. அப்ப அது மாதிரி இப்ப திமுக அரசு ஒரு முடிவெடுத்து இங்க இருந்து வரியே அனுப்பக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா கொடுத்திருக்காரு.
இவங்க முடிவு எடுத்துட்டாலும்
ம் திமுக திமுக வந்து ஐடியா கொடுத்திருக்காரு அண்ணன். ம்.
ஓகே, அதெல்லாம் பாசிபிள் கிடையாது. இன்னொரு பக்கம் ராமதாஸ் வந்து வேற விதமா சொல்றாரு, அந்த பேரிடர்ல வந்து இழப்பு தொகை கொடுக்குறாங்கல்ல மாநில அரசாங்கம், அது போதுமானதாக கிடையாது.
ம். ம். ம்.
ஏன்னா பாண்டிச்சேரியில ஒரு ஹெக்டேருக்கு கிட்டத்தட்ட ஒரு ஏக்கருக்கு நாற்பதாயிரம் வரைக்கும் முப்பதாயிரம் வரைக்கும் கொடுக்குறாங்க. நம்மளும் அதுக்கு நிகராக வந்து கொடுக்கணும், இங்க ஆறாயிரம் தான் கொடுக்குறாங்க ஒரு ஏக்கருக்கு, இதெல்லாம் நல்லா இல்லைங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம். ம். ஓகே. அதே மாதிரி
அதே மாதிரி இறந்து போன ஆடு மாடு இது எல்லாருக்கும் நிவாரணத்தை அதிகமாக கொடுக்கணும், பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு பத்தாயிரம் வரைக்கும் கொடுக்கணும் அப்படின்ட்டு இருக்காரு.
ஓகே இதே மாதிரி தான் ஓபிஎஸும் வந்து ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. ஃபெஞ்சல் புயல் அடிச்சு ஓஞ்சதுக்கு அப்புறம் இப்போ ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, திமுக வந்து நீட் ரத்து, அது மாதிரி வந்து அரசு ஊழியர்களுக்கு ஓய்வு ஊதியம் வந்து அதிகப்படுத்தி தரேன், இது எல்லாத்துலயுமே வந்து ரெட்டை வேடம் போட்டாங்க. அதே தான் இந்த ஃபெஞ்சல் புயல்லையும் பண்ணியிருக்காங்க. ஏன்னா எதிர்கட்சி தலைவராக இருந்தப்போ மு க ஸ்டாலின் வந்து உயிரிழந்த குடும்பங்களுக்கு இந்த மாதிரி புயல் பாதிச்சு உயிரிழந்தவங்களுக்கு இருபத்தஞ்சு லட்சம் கொடுங்க அப்படின்லாம் சொன்னாரு. இப்போ வந்து அஞ்சு லட்சம் அறிவிக்கிறாரு. அதனால ரெட்டை வேடம் போடுறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. அது நியாயமான கேள்வியா இருக்கு.
அதே மாதிரி தினகரன் என்ன சொல்றாரு அப்படின்னா, பேரிடர் ரொம்ப சிறப்பா கையாண்டாங்கன்னு திமுக பேசிக்கிறாங்க, அப்படிலாம் சிறப்பா கையாளவே கிடையாது. தென்பெண்ணை பாலாற்றுல சொல்லவே இல்லாம தண்ணியெல்லாம் திறந்து விட்டுருக்காங்க அந்த சாத்தனூர் அணை எல்லாமே.
ம்.
அதனால நிறைய பேர் நிறைய கிராமங்கள்லாம் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு, ரொம்ப சிறப்பாலாம் செயல்படல, உதவித்தொகையை அதிகப்படுத்தின அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி ஜி கே வாசனும் வந்து சொல்லியிருக்காரு.
ம்ஹும்.
முதலமைச்சர் பதிலும் சொல்லியிருக்காரு, நாங்க வந்து முன்னேற்பாடுகள் ரொம்ப சிறப்பா இருந்ததுனாலதான் உயிரிழப்புகள் கட்டுப்படுத்தப்பட்டிருக்கு, சேதாரம் கட்டுப்படுத்தப்பட்டிருக்கு, காலநிலை மாற்றத்தை வந்து கணிக்கவே முடியாது எந்த இடத்துல அதிகமாக மழை பெய்யுங்கிறதையும் அதையும் மீறி எங்க அரசாங்கம் வந்து செயல்பட்டிருக்கு,
ம்.
ம்.
நிறைய பேர் நாங்க உதவியும் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு.
ம். இந்த வானிலை ஆய்வு மையத்தை நவீனப்படுத்துறோம்னு ஒரு பத்து கோடி ஒதுக்குனாங்க அஹ் திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம். அது என்ன ஆச்சுன்னு தெரியல. ஏன்னா அடிக்கடி வந்து சரியாவே கணிக்கல அப்படிங்கிற குற்றச்சாட்டும் இருக்கு. அந்த பத்து கோடி என்ன ஆச்சுங்கிறதையும் முதல்வர் சொல்லணும்.
சென்னை பல்லாவரம் மலைமேடுங்கிற பகுதியில குடிநீர் கூட கழிவுநீரும் கலந்துருக்கு. அது தெரியாம நிறைய பேர் அந்த ஏரியால குடிச்சிருக்காங்க. ஒரு முப்பதுக்கும் மேற்பட்டவங்க வாந்தி பீதியாய் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தாங்க. அதுல திருவேதி மோனரங்கா அப்படிங்கிற ரெண்டு பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. இந்த மழைக்காலங்கள்ல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும்.
ம். ஆமா, மாநகராட்சியோட தவறு தான் இது, சென்னை மாநகராட்சியோட தவறு தான் அந்த பகுதி மக்கள் சொல்றாங்க. இதுல அந்த அட்மிட் ஆனவங்கலாம் போய் இன்னைக்கு மாசு வந்து பார்த்திருக்காரு. பார்த்துட்டு வந்து வெளியே பேட்டி கொடுக்கும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, இது வந்து ஆய்வுக்கு அனுப்பியிருக்கோம், அதுக்குள்ள எடப்பாடி வந்து எல்லா விஷயத்துலயும் மக்கள்கிட்ட பதற்றத்தை உருவாக்குறாரு, அதனால இது என்ன பிரச்சனை அப்படிங்கிறத ஆய்வுக்கு அந்த குடிநீர் அனுப்பிச்சு வச்சிருக்கோம், அதுக்குள்ள இந்த மாதிரிலாம் சொல்லாதீங்கிற மாதிரி அவர் ஒரு விளக்கத்தை கொடுக்க, அந்த பகுதியில இருந்து ஜெயிச்சு இன்னைக்கு அமைச்சராயிருக்க தாமோ அன்பரசன் கிட்ட இதை பத்தி கேட்டாங்க. இந்த மாதிரி அந்த ஏரியால ப்ளீச்சிங் பவுடர் போட்ட அஹ், வாசமே வரலன்னு அந்த மக்கள் சொல்றாங்க. ஏன்னா மழை முடிஞ்சோடனே மாநகராட்சி எல்லா இடத்துலயும் பீ ப்ளீச்சிங் பவுடர்லாம் போடுவாங்க, பட் அந்த இடத்துல போட்டதுக்கான எந்த ஒரு இதுவும் அறிகுறியும் இல்லைன்னு கேட்டதுக்கு அஹ், மைதா மாவு ஆஹ்
அந்த பகுதியில மட்டும் இல்ல, வேற எங்க போட்ட மாதிரி நமக்கு தெரியல.
தெரியல. ஆமா, நமக்கும் வரல. ஆனா அவருக்கு தெரிஞ்சிருக்கு. அவர் என்ன சொல்றாருன்னா, அஹ் அந்த மைதா மாவெல்லாம் போட்டோம்னு சொல்றாங்க.
ம்.
மைதா மாவோட விலை என்ன தெரியுமா? நாற்பது ரூபா. அதே ப்ளீச்சிங் பவுடர் பன்னெண்டு ரூபா பதிமூணு ரூபா தான்.
ம்.
அதனால வந்து ப்ளீச்சிங் ப்ளீச்சிங் பவுடர் தான் நாங்க போட்டிருக்கோம் அப்படின்றாரு.
அது அப்படி கூட கேட்கல, ரொம்ப எகத்தாளமா நிருபர் வந்து ப்ளீச்சிங் பவுடர் ஒரு கிலோ எவ்வளவு தெரியுமா அப்படிங்கிறாரு.
ம். அது
தெரியல சார்ங்கிறாரு அந்த நிருபர்.
ஆ
பதினஞ்சு ரூபா அப்படின்னு ஒரு அமௌண்ட் வந்து சொல்றாரு அவரு.
சொல்றாரு பதிமூணு ரூபான்றாரு. அதுக்கப்புறம் அது
மைதா மாவு எவ்வளவு தெரியுமா ஒரு கிலோ அப்படிங்கிறாரு. அவர் நிருபர் தெரியல அப்படிங்கிறாரு. அதை ஒரு அமௌண்ட் வந்து சொல்றாப்புல. இப்ப நிருபர் இன்னொரு கேள்வி கேட்கிறாரு அவரு, எவ்வளவு ப்ளீச்சிங் பவுடர் டெண்டர் விட்டுறீங்க, ஒரு கிலோ ஐம்பத்தஞ்சு ரூபா டெண்டர் விட்டுருக்கீங்க அப்படின்னு பதில் கேட்டோடனே அவர் பார்த்துட்டு இதுக்கு மாநகர கமிஷனர் பதில் சொல்லுவாருங்கிறாரு.
எவ்வளவுக்கு டெண்டர் விட்டீங்க கமிஷனரு? அதாவது அவங்க வந்து ஃபர்ஸ்ட் என்னன்னா எவ்வளவுக்கு டெண்டர் விட்டுருக்கீங்கன்னு ஃபர்ஸ்ட் கேள்விக்கு என்ன பதில் சொல்றாருன்னா, எவ்வளவு கூடணுமோ அவ்வளவு கூட்டிருக்கோம், இது ஒரு பதில்னா வர அமைச்சர் சொல்றாரு. அஹ் அதுக்கப்புறம் ஐம்பத்தஞ்சு ரூபா பதினஞ்சு ரூபா ப்ளீச்சிங் பவுடருக்கு எதுக்கு ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு டெண்டர் விட்டுருக்கீங்கிற கேள்விக்கு பதிலே சொல்லாம கிளம்பி போயிட்டாரு.
இப்ப அமைச்சருக்கே தெரியுது ஒரு கிலோ ப்ளீச்சிங் பவுடர் மார்க்கெட்ல லாபம் வச்சு பதினஞ்சு ரூபாய் தான் விற்கிறாங்க. ஆனா இவங்க அப்புறம் ஐம்பத்தஞ்சு ரூபாய் வாங்குறாங்க.
டெண்டர் விட்டுருக்காங்கிறது இப்ப.
ஐம்பத்தஞ்சு ரூபானா அது என்ன குவாலிட்டியான ப்ளீச்சிங் பவுடர் நமக்கு தெரியல
ஆனா அது எங்க இருக்குங்கிறதும் நமக்கு தெரியல. மழை முடிஞ்சு இங்க எங்கேயும் போட்ட மாதிரி தெரியல.
தெரியல.
இப்போ வந்து இந்த பிரச்சனை குடிநீர்ல கழிவு நீர் கலந்ததுங்கிறது ஒரு பெரிய பிரச்சனை. ஆனா அதை வந்து ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி அமைச்சர்கள்லாம் டீல் பண்ணிட்டு இருக்காங்க.
இல்ல ஏற்கனவே அப்படிதான் டீல் பண்ணுவாங்க. நமக்கு தெரியும், ரெண்டு வருஷமா குடிநீர்ல கழிவு நீரை ஒரு கழிவே கலக்கப்பட்டது.
ம்.
இது வரைக்கும் அதுக்கு பதிலே தெரியல.
ம்.
சிபிசிஐடி விசாரிக்கிறாங்க விசாரிங்க விசாரிச்சுக்கிட்டே இருக்காங்க.
ம்.
அப்படியே அந்த மேட்டரே புதைச்சு மூடிருக்காங்க திமுக கவர்மெண்ட். அடுத்து இதே மாதிரிதான் ஆய்வு கொடுப்பாங்க, விசாரிக்கிறோம்பாங்க, அப்படியே போயிடும் அது.
ம். இப்போ உச்சநீதிமன்றத்துல வேற கேட்டிருக்காங்க, அந்த கள்ளச்சாராய வழக்கு வந்து சிபிஐக்கு மாத்திருக்காங்கல்ல, சிபிஐ வேணா அது விசாரிச்சா ரொம்ப தாமதமாகும், நாங்களே சீக்கிரம் விசாரிக்கிறோங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க.
ம். ஓஹோ.
நீங்க வேங்கை வயலை விசாரிச்ச மாதிரி விசாரிப்பீங்கன்னு சொல்லி ச- திருப்பி அனுப்பவும் வாய்ப்பு இருக்கு உச்சநீதிமன்றம்.
இன்னைக்கு முன்னாள் முதலமைச்சர் அ ஜெயலலிதாவோட நினைவு தினம். அ அதுல வந்து ஒரு கன்ஃபியூஷன் இருக்கு. டிசம்பர் நாலு அப்படின்னு சொல்லிட்டுலாம் அந்த ஆணையத்துலலாம் சொல்லியிருக்காங்கங்கிற ஒரு சர்ச்சை இருந்தாலும், இன்னைக்கு தான் அதிமுகவினர்லாம் வந்து அஞ்சலி செலுத்தியிருந்தாங்க. அ Edappadi Palaniswami அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, அம்மாவோட அம்மா வந்து என்னைக்குமே மக்களோட இதயத்துல இருப்பாங்க. நம்ம வந்து அமைதியையும் ஒரு வளமான தமிழ்நாட்டையும் கட்டமைக்கிறது தான் அவங்களுக்கு செய்யற ஒரு புகழஞ்சலியா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்
சொன்ன வார்த்தைப்படி நடப்பாரா பார்ப்போம்.
முதல்ல அவர் கட்டமைச்சிட்டு போனாராங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு.
ம்.
சரி, இன்னொரு பக்கம் என்னன்னா, அந்த இரட்டை இலை வழக்கு நீதிமன்றத்துல வந்திருக்கு.
ம்.
ஆர் சுப்பிரமணியன் குமரப்பன் நீதிபதிகள் அமர்வுல வந்தப்ப சூரியமூர்த்திங்கிற திண்டுக்கலை சேர்ந்தவர் தான் அந்த வழக்கு வந்து போட்டிருந்தாரு.
ஓகே.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து தொடர்ச்சியா நான் வந்து தேர்தல் ஆணையத்துக்கு நிறைய கடிதம் அனுப்பியிருக்கேன், பதிலே சொல்லவே இல்லை, ரெட்டலை வந்து முடக்கணுங்கிற மாதிரி அந்த வழக்கு இருந்தது.
ம்.
உடனே நீதிபதி தேர்தல் ஆணையத்திட்ட விளக்கம் கேட்டிருந்தாங்க. அப்ப தேர்தல் ஆணையம் சார்பாக ஆஜரான ராஜகோபால் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அதிமுக நாங்க நோட்டீஸ் அனுப்பி விளக்கெல்லாம் வாங்கியிருக்கோம், சீக்கிரம் முடிவு எடுத்துருவோங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ம். ம்.
உடனே ஓபிஎஸ் தரப்பு வழக்கறிஞரான பாண்டியன் அவங்கெல்லாம் களத்துல குதிச்சிருக்காங்க.
ஓஹோ!
ஐயா எங்களையெல்லாம் கேட்கவே இல்லைங்க, அவங்க எங்களையும் சேர்த்துக்கணும், ஏன்னா நாங்களும் இதுக்காக கேஸ்லாம் நாங்க போட்டிருக்கோம், எதிர் மனுதாரரா நாங்களும் இருக்கோம், எங்கிட்டலாம் தேர்தல் ஆணையம் கேட்கவே இல்லைன்னொடனே நீதிபதிகள் அவங்களையும் நீங்க கேட்கணும், கேட்டுட்டு நாலு வாரத்துல பதில் சொல்லுங்க உத்தரவு வந்து போட்டிருக்காங்க.
ஓ! அப்போ ஓபி
இப்போ ஓபிஎஸ் என்ன பண்ண போறாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும்.
இந்த வழக்கு என்னைக்கு வருதுன்னு சொல்லுங்க. நான் வழக்கறிஞர அனுப்பிச்சு வைக்கிறேன்னு கரெக்ட்டா அனுப்பிச்சு வச்சிருக்காரு பாருங்க. வாண்டடா இப்ப வண்டியில ஏறியிருக்காரு. சரி பார்ப்போம். தேர்தல் ஆணையம் ஒரு முடிவு டிசம்பர் ரெண்டுன்னாங்க. இப்ப இழுத்துக்கிட்டே போறாங்க. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.
இருக்குல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டைம் இருக்குல்ல.
டைம் இருக்கு. அப்ப வரையும் பாத்துக்கலாம்னு இருக்காங்க போல. ஏன்னா டிசம்பர் பதினஞ்சு பொதுக்குழுவை கூட்டுறதுக்குள்ள இந்த ரெட்டலை பறி போயிடும் அப்படின்லாம் ஒரு நம்பிக்கையில இருந்தாரு ஓபிஎஸ். கடைசியில அந்த மாதிரி நடக்கல எதுவும். சரி, இன்னொரு விஷயம் என்னன்னா, நடிகர் அரசியல்வாதி மன்சூர் அலிகான் ஆஹ் அதிமுகவோட கூட்டணிக்கெல்லாம் போய் பேச்சுவார்த்தைலாம் நடத்தினார்ல.
ம்
இப்ப என்ன நடந்திருக்குன்னா, அவரோட மகன் வந்து போதைப் பொருள் கடத்தல்ல வந்து கைதாயிருக்காரு. கஞ்சா, மெத்தாபெட்டமைன் இதெல்லாம் வந்து ஒரு பத்து பேரோட சேர்ந்து கடத்திட்டு இருந்திருக்காரு. அவர் வந்து இப்ப கைதானதுனால அவர் நீதிமன்ற காவல்ல சிறையில் அடைக்க சொல்லிட்டாங்க. நீதிமன்றத்துக்கு போயிருக்காரு பாக்குறதுக்கு. ஏன்னா மகனே இப்படிலாம் பண்ணலாமா, பண்ணா இப்படிதான் பண்ணுவாங்க, அரெஸ்ட் பண்ணுவாங்க, சரி சாப்பிட்டியா அப்படின்லாம் கேட்கிறாரு.
ம்
அதுக்கப்புறம் ப பத்திரிகையாளர்கள்ட்ட வந்து என் பையன் பண்ணதெல்லாம் கரெக்டுன்னு நான் சொல்லலை, அவன் தண்டனை அனுபவிக்கட்டும், ஆனா இங்க தமிழ்நாட்டுல பாருங்க எல்லா பக்கமும் எல்லார் கையிலையும் கஞ்சா இருக்கு அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு.
ம் அது எப்படி இருக்கு கேள்வியும் கூட எழுப்பியிருக்காரு அவரு.
ம்.
தமிழ்நாடு பாஜகவுக்கு இன்னைக்கு ஒரு பெரிய இழப்பு.
ம்.
ஏன்னா முக்கியமான ஒரு தலைவர், இன்ஃபுளுன்ஸ் பண்றவரு பிஜேபியில இருந்து விலகி ஐஜேகேல ஜாயின் பண்ணியிருக்காரு.
யார், அண்ணாமலையா?
அண்ணாமலை முக்கியமான தலைவர்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்ல இல்ல, நீங்க தான் பெரிய இழப்புன்னு சொல்லிட்டீங்களா, அதனால அவரா இருக்காது. யாரு?
இவர் வந்து இன்ஃபுளுசர்ஸ்னா கண்டுபிடிக்கணும் டக்குன்னு.
இன்ஃபுளுசர்ஸ்னா வேற ஆக்டரா?
ஆக்டர்,
அங்க எல்லாருமே கிட்டத்தட்ட மேல வரையும் ஆக்டர்ஸா இருக்காங்கல்ல,
அதனால கண்டுபிடிக்கிறது ரொம்ப டஃபா தான் இருக்கும். நான் கொடுத்த ரொம்ப கஷ்டம்தான்.
கஷ்டம். ம்.
நடிகர் ஆர் கே சுரேஷ்
ஓ, அவர் நடிகரா? இதுவே க- கஷ்டமான விஷயமா இருக்கே. சரி, ஓகே.
நிறைய படங்கள்லாம் நடிச்சிருக்காரு. இப்ப தாரை தப்பட்டை வில்லனாலாம் வருவாரு.
ஆஹ் நடிச்சிருக்காரு. இல்ல, அதை விட வந்து பசும்பொன்ல ஒரு ஆக்டிங்க போட்டாரு, முத்தமெல்லாம் கொடுத்து நீங்க தான் அடுத்த முதல்வர்னு அண்ணாமலைக்கு மாலையை போட்டாரு.
ஆமா, அதோட கிளம்பி இருக்காரு அவரு.
ம்.
என்னன்னா ஓகே ஐஜேகேவே முன்னேற்ற போறாராம் அவரு, பச்சைமுத்து பாரிவேந்தரை தூக்கி பிடிக்க போறாரு,
ம். ஆனா பாஜக தேசிய கட்சி இருந்தாலும் ஐஜேகேக்கு போறேன்னு போறாருன்னா என்ன அர்த்தம்? ஆ?
மாநில கட்சிக்கு வராருங்கிறியா?
இல்ல, நான் எதுவும் சொல்லல, பொதுவா கேட்டேன்.
ஓகே, ஆனா என்னன்னா ஒன்னு ஏபிசிடி நிறைய இருக்கு, பிஜேபி முடிச்சிருக்கிறது ஐஜேகே, இன்னும் மீதி எல்லாமே இருக்கு.
ஓகே, அடுத்து. ம்.
எத்தனை மணிக்கு ஒரு கனவு வந்துச்சுன்னு தெரியல.
ஆமா, அடுத்து பிரான்ஸ்ல வந்து ஜூன் ஜூலைல நாடாளுமன்ற தேர்தல் நடந்தது. அதுல யாருக்குமே பெரும்பான்மை கிடைக்கல. இருந்தாலும் ஒரு கூட்டணி ஆட்சி அமைஞ்சது. பிரதமரா வந்து பார்னியர் அப்படிங்கிறவரை நியமிச்சாரு அந்த நாட்டோட அதிபர் இமானுவல் மேக்ரான். அவர் வந்து ஒரு பட்ஜெட் போடுறதுக்காக இப்ப பட்ஜெட்லாம் ரெடி பண்ணியிருந்தாரு. இந்த பட்ஜெட்ல நிறைய டெபிசிட் இருக்கு, நிறைய குறைகள் இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய குற்றச்சாட்டுகளை எதிர்கட்சிகள் வச்சாங்க. சரி, எதிர்கட்சிகள்லாம் சேர்ந்து ஒரு தீர்மானம் கொண்டு வந்தாங்க, நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்து அங்க வந்து ஐநூத்தி எழுபத்தி ஏழு மெம்பர்ஸ் இருக்காங்க. இருநூத்தி எண்பத்தெட்டு பேர் வாக்களிச்சாலே அவர் பதவி காலி அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இவர் பக்கமே இருநூத்தி எண்பத்தொன்பது மெம்பர்ஸ் இருந்தாங்க. இருந்தாலும் இவர் பக்கம் இருக்க சே- சிலரும் சேர்ந்து அவருக்கு எதிராகவே வாக்களிச்சிட்டாங்க போல. முன்னூத்தி முப்பத்தோரு ஓட்டு விழுந்து ஒரு பெருவாரியான வெற்றி பெற்று இப்போ ஆட்சி அங்க கவிழ்ந்திருக்கு. அவர் வந்து வெளியே போக போறாரு. ஆஹ் அங்க பிரசிடென்ட் இமானுவல் மேக்ரானும் வெளியே போகணும் அப்படிங்கிற ஒரு இதுவும் இருக்கு. அவரும் வந்து அதிபர் பதவியை ராஜினாமா பண்ணணும்னா, ஆனா அதெல்லாம் அவர் கேட்கல. அவர் வந்து நான் அடுத்த பிரதமரை தேடுறேன்னு போய் தேடிட்டு இருக்காரு.
கொலீக்ஸ் we need Ramki மாதிரி எதிர்பார்க்கறாங்க.
கொலீக்ஸ் we have சதுரங்க வேட்டையில வர நட்ராஜ் மாதிரி போட்டிருக்காங்க. அந்த ராம்கி லக்கி பாஸ்கர் போல.
லக்கி பாஸ்கர் ஹெல்ப் பண்ணுவார், அதை வச்சு போடுறாங்க. ராம்கி பயங்கர ட்ரெண்ட்ல இருக்காரு.
ம்.
அதிகமா சொல்ற பொய்ல ஒண்ணு
மொபைல் மாத்துனதுல உன் நம்பர் மிஸ் ஆகிருச்சு.
என்னங்க, ரியலாவே இல்ல.
ரியலாவே இல்ல.
லண்டனில் அரசியல் படித்த அண்ணாமலையின் பேச்சில் முதிர்ச்சியும் நிதானமும் இருக்கிறது. சீமான் புகழாரம்.
அப்ப நீங்களும் லண்டன் போய் படிக்கணும் தலைவா.
ரெண்டு சதவீதம் அஞ்சு சதவீதம் இருக்கிற வரதான் அது டாக்ஸ்.
இருபத்தெட்டு சதவீதம் முப்பத்தஞ்சு சதவீதம் அப்படின்னு போனா அது ஷேரு, நம்ம கொடுக்குற ஷேரு.
ஆவா, ஏன்னா அந்த சிகரெட்டு, சில ட்ரிங்க்ஸு, சில லக்ஸுரி ஐட்டம்ஸ் எல்லாத்துக்கும் முப்பத்தி அஞ்சு பர்சன்ட் ஜிஎஸ்டி போட போறதா ஒரு தகவல் போய்கிட்டு இருக்கு.
ம். ம்.
ஆனா நிறைய பேர் பேனிக்ல இருக்காங்க.
ம்.
நமக்கு கவலை இல்லை, நம்ம தான் லக்ஸுரி ஐட்டம்ஸ் வாங்க போறதே கிடையாது, ஜாலிதான்.
ம்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
ஃபெங்கல் புயல் வந்ததுனால ஆளுங்கட்சி ஒரு விளக்கம் சொல்றாங்க, எதிர்கட்சி நிறைய கேள்விகள் கேட்கறாங்க.
ம்.
எதிர்கட்சி கேட்கிற கேள்வி எல்லாம் நியாயமா தான் இருக்கு.
ம்.
ஆளுங்கட்சியில நாங்க பண்றோம் பண்றோம் அப்படிங்கிறாங்க, நாங்க பிளான் பண்ணி தான் பண்ணிக்கிட்டு இருக்கோங்கிறாங்க. நீங்க பிளான் எதுவும் பண்ணவே இல்லாம பண்ணிக்கிட்டு இருக்கீங்க எதிர்கட்சி.
ம்.
அதனால எதிர்கட்சிக்காக எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமிக்கும் ஆளுங்கட்சியினால முதல்வர் முதல் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கும் விருது கொடுத்துடலாம்.
ம்.
பிளான் பண்ணி பண்ணணும் அப்படின்னு விருதை கொடுத்துட்டு விடைபெறலாம்.
ம்.
நன்றி.
ஏஜிஎஸ் நிறுவனத்தின் பிரம்மாண்டமான தயாரிப்பில் ஐகான் ஸ்டார் அல்லு அர்ஜுன், ராஷ்மிகா மந்தனா நடிப்பில் பட்டையை கிளப்பும் தேவிஸ்ரீ பிரசாத்தின் இசையில் புஷ்பா டூ the rule உலகமெங்கும் உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.